ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 7 முதல் 13. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரமும் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையில் செப்புக்காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டு கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டிற்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவி சாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படி அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனம் மாற வேண்டுமென்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளே, நாம் ஆண்டின் பொதுக்காலம் 15வது ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நாளிலே இறைவன் நமக்கு தருகின்ற வார்த்தையை நாம் தியானிப்போம். பல பேய்களை ஓட்டினார்கள், உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். சீடர்கள் என்ன செய்தாங்க? பேய்களை ஓட்டினார்கள், உடல் நலமற்றோர் மீது எண்ணெய் பூசி அவர்களை குணப்படுத்தினார்கள். பாருங்கள், அவர்களுக்கு தீய ஆவி மீது அதிகாரமும் அளித்தார். அப்போ இந்த அப்போஸ்தலர்கள் சாதாரண மனிதர்களாக இருப்பவர்கள் ஆண்டவரோடு இருந்தார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு மக்களுக்கு பணி செய்கின்ற பொழுது, அருமையான அன்பு பிள்ளைகளே, அவர்கள் மக்களுக்கு என்ன கொடுத்தார்கள்? சுகம் கொடுத்தார்கள். பேய்களிலிருந்து, சாத்தானின் தொல்லைகளிலிருந்து என்ன கொடுத்தார்கள்? விடுதலை கொடுத்தார்கள்.
நம்முடைய ஆயர் அவர்கள் சொன்ன ஒரு மாதா புதுமை. ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு கேன்சர் வியாதி. அதெல்லாம் செக் பண்ணிட்டு சொல்கிறாங்க, மருந்து எடுக்கணும், மாத்திரை எடுக்கணும், இதை அவ்வளோவா குணப்படுத்த முடியாது, எனவே கொடுமையான வியாதி என்று சொல்லி இங்கே சொன்ன உடனே, கேன்சர் சொன்ன அந்த குடும்பம் முழுவதும் அழுகிறது. மாதாவிட்ட மெழுகுவர்த்தி ஏற்றி ஜெபித்து கொண்டே இருக்கிறது. சில நாட்கள் கழித்து மாதாவிட்ட அழுது ஜெபித்த பிறகு சில நாட்கள் கழித்து மீண்டும் அவர்கள் மருத்துவமனைக்கு சென்று அங்கே அந்த மருத்துவரிடம் செல்லுகிறார்கள். மருத்துவர் சோதனை செய்துவிட்டு, உங்களுக்கு கட்டி இல்லை, கேன்சர் கட்டி இல்லை என்று சொல்லி அவங்களாம் கேட்குறாங்க, நீங்கள் அப்போ சொன்னீங்களே கேன்சர் கட்டி இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. அப்போ சொன்னேன், அப்போ இருந்தது, இப்போ சொல்கிறேன், இப்போ இல்லை என்று சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அருமையானவர்களே, பாருங்கள், மருத்துவர்கள் குணப்படுத்த முடியாத காரியத்தை யார்தான் குணப்படுத்த முடியும்? யார்தான் குணப்படுத்த முடியும்? கடவுள்தான் குணப்படுத்த முடியும். அப்படி என்றால் நம்முடைய உடல் நோய்கள் தீர வேண்டுமென்றால் யார் முக்கியம்? நம்மை படைத்த கடவுள்தான் முக்கியம். என் அன்பு பிள்ளைகளே, சின்ன வயசுல தோட்டத்துக்கு நான் ஒத்தையில போனேன். அப்போ ஒத்தையில போகும்போது அப்போ தெரியாத ஆசையில் போயிடுவோம். போகிற வழியில் காடு காட்டு அந்த உடமரத்து பக்கத்தில் ஏதோ ஒன்றை பார்த்து நான் என்ன செய்யிட்டேன், பயந்துட்டேன். எதையோ பார்த்து என்ன செய்யிட்டேன், பயந்துட்டேன். வீட்டுக்கு வந்தால் சொல்லுவாங்களா, பேய் அடித்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களா. அதே போல் ஒரு நாளாச்சு, 2 நாளாச்சு, 3 நாளாச்சு, காய்ச்சல் விடவே இல்லை. மாத்திரை போட்டாச்சு, ஊசி போட்டாச்சு, காய்ச்சல் கூடுதே உடைய குறையவே இல்லை. அப்போ திடீர்னாப்புல எங்கள் பாட்டி வந்து என்ன செய்தாங்க, வேளாங்கண்ணி மாதா தீர்த்தம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டப்பாவில், பச்சை கலர் டப்பாவில் அதை எடுத்து அந்தால வாயில் ஊற்றி ஒன்றும் செய்யாத அப்படி ஊற்றுனாங்க. சொர்ரெண்டு காய்ச்சல் என்ன செய்யிட்டு குறைஞ்சிட்டு. இது என் சின்ன வயசில் நடந்தது, 3ஆம் கிளாஸ் படிக்கும்போது நடந்தது. எனக்கு இன்னைக்கு ஞாபகம் இருக்குன்னா, அப்போது அந்த உடல் சம்பந்தப்பட்ட ஒரு நோய் பயத்தால் வருகிறது. அங்கே மற்ற மருந்துக்கு அது கட்டுப்படவில்லை, ஆண்டவருக்கு மட்டுமே அது கட்டுப்பட்டது. எனவே தான் அருமையானவர்களை பாருங்கள், இங்கே இவர்கள் நம்முடைய சீடர்கள் மருத்துவர்கள் அல்ல, மாறாக இறைவனுடைய அருளால், இறைவனுடைய ஆற்றலால் பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள்.
என் அன்பு பிள்ளைகளே, கடந்த வாரம் நாம் பார்த்தோம், ஏறக்குறைய நம்முடைய உடல் நோய்கள் இருக்கிறதென்றால் அதற்கு அடிப்படை காரணம் மனம், சரிதானே? அப்போ உள்ளம் சரியாக இருந்தால்தான் உடல் சரியாக இருக்கும். எல்லாரும் சொல்லுங்க, உள்ளம் சரியாக இருந்தால்தான் உடல் சரியாக இருக்கும். உள்ளம் நலமாக இருந்தால்தான் உடலும் நலமாக இருக்கும். உள்ளம் நலமாக இருந்தால்தான் இந்த உடலும் நலமாக இருக்கும். எனவே என் அன்பு பிள்ளைகளே, நாம் ஆய்ந்து நம் ஆண்டவருடைய பாதத்திலே சிந்திக்க வேண்டும். நான் அதனால தான் சொன்னேன், சரிதானே? ஒரு தலைவலி மாத்திரை போடுறோம், ஆனால் அப்படி தலைவலி குறையுது. எய்த்த வீட்டுக்காரங்க, சண்டைக்காரங்க எய்த்தாப்புல வராங்க, அவங்கள பார்த்த உடனே தலைவலி என்ன செய்யுது? மீண்டும் ஏறுது. அப்போ மாத்திரையில் அது அடங்கவில்லை, மனம் தவறுகின்ற பொழுது உடலை அது பாதிக்கிறது என்று நாம் பார்த்தோம். என் அன்பு பிள்ளைகளே, எனவே இங்கே கடவுளுடைய அருள் நம்முடைய உள்ளத்திற்கு தேவை. உள்ளம் நலமாக இருக்க, மனம் நலமாக இருக்க. ஏனென்றால் நம்மை படைத்தவர் கடவுளே, நம்மை படைத்தவர் கடவுளே. நாம் எங்கிருந்து வந்திருக்கிறோம்? எங்கிருந்து வந்திருக்கிறோம்? கடவுளிடம் இருந்து வந்து. அதனால கடவுள் நம்மோடு இருந்தால்தான் நாம் நலமாக இருப்போம். நீங்க நல்லா படிச்சு, ஒரு சின்ன குட்டி குழந்தை, அது அழுதுகிட்டே இருக்கும். பிறந்த குழந்தை ஒவ்வொரு ஆளா கையில தூக்கி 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 ஓ ஓ ஓண்டு ஒவ்வொருத்தரா நம்ம பண்றோம். அதை திரும்ப திரும்ப அழுதுகிட்டே இருக்கு. அது அப்படி சுத்தி சுத்தி கடைசியில தாய் கைக்கு வருது. தாய் கைக்கு வந்த உடனே என்ன ஆகும்? அழுகையை நிறுத்தும். ஏனென்றால் அந்த குழந்தை எங்கிருந்து வந்தது? அந்த தாயிடமிருந்து வந்தது. எனவே அன்புக்குரியவர்களே, நாம் கடவுளிடமிருந்து வந்தவர்கள். எனவே கடவுளுடைய பாதத்திலே நாம் படுத்து உறங்குகின்ற பொழுது நமக்கு நோய் நீங்குமா? நீங்காதா? அதனாலதான் நிறைய பேய் போகிறது என்ன, கோயில்ல வந்து படுத்து கிடப்பாங்க. கிடப்பாங்களா இல்லையா? ஆண்டவர்ட்ட வந்து படுத்து கிடப்பாங்க, பேய் ஓடிரும். அந்தோனியார் கோயில்ல ஏன் இத்தனை பேர் நோயுற்றோர் படுத்து கிடக்கிறாங்க அப்படின்னா, அங்கே கடவுள் அவர்களை சுகப்படுத்துகின்றார். எனவே என் அன்பு பிள்ளைகளே, நம்முடைய நோய்கள் நீங்குவதற்கு கடவுள் அவசியம். இன்னைக்கு கடவுளை தேடுறதில்லை, நோய்க்கு நேரே ஆஸ்பத்திரி தான். 2 ஊசி 2 மாத்திரை சரியாயிரும் நினைக்கிறாங்க. கடவுள்கிட்ட உடனே ஆண்டவரே என்னை சுகப்படுத்தும் சொல்லுங்க, அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போங்க. என் அன்பு பிள்ளைகளே, இப்ப இன்னைக்கு பாருங்க, இவர்கள் குணப்படுத்துவதற்கு முன்பாக ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். அதற்கு முன்னால என்ன செய்தாங்க? பல பேய்களை ஓட்டுவதற்கு முன்பாக மக்கள் மனவா மாற வேண்டும் என்று பறைசாற்றினார்கள். அப்போ இந்த பேய்களை ஓட்டுறதுக்கு முன்னாடி, நோய்களை சுகப்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த சீடர்கள் செய்தது என்ன? மனம் மாறுங்கள் என்று அவர்கள் நற்செய்தி அறிவித்தாங்க. அப்போ உடல் நோய் தீர, மனநோய் தீர அங்கே என்ன வேண்டும்? மனம் மாற வேண்டும். அப்போ உள்ளம் மாறணும் அப்படின்னு அவங்க இது பண்றாங்க. இன்னைக்கு பாருங்க, நம்முடைய முதல் வாசகத்துல ஆமோஸ் இறைவாக்கினர் இறைவாக்கு உரைக்கிறார். ஆமோஸ் இறைவாக்கினர் என்ன செய்கிறாரு? இறைவாக்கு உரைக்கிறார். அவர் வந்து தென்னாட்டை சேர்ந்தவர். இவர் வடநாட்டுக்கு போய் இறைவாக்கு உரைக்கிறாரு. அரசன் ஆட்சி செய்கின்ற அந்த இடத்துல போய் இறைவாக்கு, உங்களுக்கு இப்படி நடக்கும் என்று சொல்லி இறைவாக்கு உரைக்கிறார். உடனே எல்லாரும் அங்க இருந்த அந்த குரு யாரு, பெத்தேலின் குரு அமட்சியா ஏசுறாரு, காட்சி காண்பவனே இங்கிருந்து போய்விடு, யூதா நாட்டுக்கு ஓடிரு, உன் நாட்டுக்கு ஓடிரு, உன் பிழைப்பை பார்த்துக்க, இங்கே உன்னை இறைவாக்கு உரைக்க சொல்றது யாரு, இது அரசரினுடைய இடம், ஓடிரு அப்படின்ட்டு ஏசுறார். அப்ப அவர் சொல்றாரு, ஐயா நான் இறைவாக்கினம் அல்ல, சரிதானே, குருவும் கிடையாது, ஆனா நான் வந்து ஒரு சாதாரண ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன். ஆண்டவர் சொன்னாரு, இந்த வார்த்தையை சொல்ல சொன்னாரு, ஓடி வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்றார். ஏன் ஆமோஸை கடவுள் இந்த வடநாட்டிற்கு அனுப்பி, இஸ்ரேல் நாட்டுக்கு அனுப்பி எதற்காக இந்த இறைவாக்கை உரைக்க சொன்னார் பிள்ளைகளே என்றால், அந்த காலகட்டத்தில் அங்க பணம் கொழுத்து விட்டது, பணம் செல்வ செழிப்பு கொழுத்து விட்டது. அப்போ செல்வ செழிப்பு பணம் கொழுத்த பிறகு அங்கே பணக்காரர்கள், அங்கே அந்தஸ்து உள்ளவர்கள் ஏழைகளை உறிஞ்சினார்கள், ஏழைகளை ஒதுக்கினார்கள். ஏழைகள் மீது அதிகமான தீமைகளை அவர்கள் விதைத்தார்கள். அதை பார்த்து பொறுக்க முடியாம கடவுள் தென்னாட்டிலிருந்து இந்த ஆமோஸை, ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறவரை இறைவாக்குரைக்க அங்கே அனுப்புகின்றார். எனவே அன்பு பிள்ளைகளே, மனம் மாற வேண்டும். அந்த பாவம் அதிகமானால் அங்கே அழிவு வருகிறது என்பதற்காக என் பிள்ளைகள் அழியக்கூடாது என்று சொல்லி மனம் மாற வேண்டும் என்று சொல்லி இங்கே இருந்து ஆமோஸை கடவுள் அனுப்புகின்றார். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே பாருங்க, அருமையான வார்த்தை, நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி கடவுள் உலகம் தோன்றுவதற்கு முன்பே கிறிஸ்து வழியாக நம்மை தேர்ந்தெடுத்தார். அப்ப கிறிஸ்து வழியாக உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்தார். எதற்காக தேர்ந்தெடுத்தார்? எல்லாரும் சொல்லணும், நாம் தூயவராகவும் நாம் மாசற்றோராகவும் விளங்குவதற்காக. அதைத்தான் பிரகாசியமா செஞ்சிருக்கிறாங்க. தூயவராக சவேரியார் செஞ்சிருக்கார். நாம் தூயவராக மாசற்றவராக விளங்க வேண்டும். அதான் கடவுளுடைய விருப்பம். அப்போ என் அன்பு பிள்ளைகளே பாருங்கள், நாம் என்ன செய்யணும்? மனமாற. சீடர்கள் சொல்றாங்க மனமாற வேண்டும் என்று போதிக்கிறார்கள். ஆமோஸ் மனமாற வேண்டும் என்று போதிக்கிறார். இங்க இரண்டாம் வாசகம் சொல்லுகிறது, நாம் தூயவராக இருக்க வேண்டும், நாம் மனமாற வேண்டும். ஏன் அப்படின்னாக்க, நம்முடைய நோய்களுக்கு அடிப்படை காரணம் நம்முடைய பாவமும் கூட, நம்முடைய பாவமும் கூட. வெளிநாட்டில் ஒரு மருத்துவர், அவர்கிட்ட வரக்கூடிய நோயாளிகள்கிட்ட அவர் கேட்பாராம், "Are you a Catholic? நீங்கள் கத்தோலிக்கரா?" அப்படின்னு கேட்பாராம். அப்போ அவங்க "Yes, I am a Catholic" அப்படின்னு சொன்னால், ஆமாம் நாங்கள் கத்தோலிக்கர் தான் சொன்னால், நீங்கள் போய் முதல்ல பாவ சங்கீர்த்தனம் பண்ணிட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ இது வழக்கமாக நடந்துட்டு இருக்கு. இதை பார்த்த ஒரு நிருபர் அந்த மருத்துவர்கிட்ட போய் பேட்டி எடுக்கிறார். மருத்துவரே, மருத்துவரே, உங்கள்கிட்ட வரக்கூடிய நோயாளிகளில் நீங்கள் ஒரு சில கேள்வியை கேட்குறீங்க, நீங்கள் கத்தோலிக்கரான்னு கேட்குறீங்க. ஆமாம் கத்தோலிக்கர் என்று சொன்னால் போய் பாவ சங்கீர்த்தனம் பண்ணிட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்கிறீங்களே, அது ஏன் அப்படின்ட்டு கேட்குறாங்க. அப்போது அந்த மருத்துவர் சொல்கிறாரு, நான் மாத்திரை கொடுக்கறதுல ஈஸியாக 100 நாளில் சுகமாக வேண்டியது 50 நாட்களில் சுகம் கிடைக்கிறது. யாருக்கு? இந்த பாவ சங்கீர்த்தனம் பெறுகின்ற பிள்ளைகளுக்கு. இது என் அனுபவத்தில் கண்டது. எனவே அவர்களை பாவ சங்கீர்த்தனத்துக்கு அனுப்பிவிட்டு அதற்கு பிறகு நான் மருத்துவம் கொடுக்கிறேன். வியாதி விரைவாகவும் வேகமாகவும் என்னது 2 மடங்கிற்கு வேகமாகவும் என்ன செய்து சுகம் கிடைத்து அவர்கள் வீடு செல்லுகிறார்கள் என்று சொல்லுகிறார். அப்போ ஒரு அறிவு படைத்த, அறிவை நம்புகின்ற ஒரு மருத்துவர் அவர் புரிகின்றார். அவருக்கு தெரிகிறது எது? பாவ சங்கீர்த்தனத்துல என்ன இருக்குது? நல்லது இருக்குது, நலம் இருக்குது, சுகப்படுத்துகின்ற ஆற்றல் இருக்கிறது என்று சொல். அப்போ நம்முடைய பாவத்திற்காக நாம் என்ன செய்யணும்? மன்னிப்பு கேட்கணுமா கேட்கக்கூடாதா? கேட்கணுமா கேட்கக்கூடாதா? கேட்கணும். இன்னைக்கு நமக்கு நிறைய நோய்கள் இருக்குன்னா அதற்கு ஒரு வேறாக அடிப்படை காரணமாக இருக்குது நம்முடைய பாவங்கள். நம்முடைய பாவங்கள். அப்ப நம்ம வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் என்ன செய்ய வேண்டும்? பாவத்திற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும், பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். நம்ம பாவ சங்கீர்த்தனத்தை கண்டா ஓடுறோம். அதனால தான் ஆஸ்பத்திரிக்கு நம்ம அடிக்கடி ஓடுறோம். சரிதானே? நம்ம பாவ சங்கீர்த்தனத்தை தொட்டியை பார்த்தோன்னே ஓடாம இருந்தோம் அப்படின்னா ஆஸ்பத்திரிக்கு நம்ம அடிக்கடி என்ன செய்ய மாட்டோம்? ஓட மாட்டோம். ஒவ்வொரு திருப்பலியிலும் தொடக்கத்திலிருந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி திருச்சபை அழைக்கின்றது. ஏன் அப்படின்னாக்க, திருப்பலி தொடக்கத்துல அந்த ஜெபம் இருக்கும், பாவ மன்னிப்பு ஜெபம் இருக்கும். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவம்ட்டு நெஞ்ச என்ன செய்யணும்? வேகமா அடிக்கணும். ஒவ்வொரு நாளும் முந்தின நாள் செய்த பாவத்துக்கு அடுத்த நாள் காலைல ஆண்டவரே ஆண்டவரே 3 நாள் அடிச்சாக்க என்ன ஆயிரும்? அந்தந்த அன்னன்னைக்கு உள்ள பாவம்லாம் போயிரும். நம்ம அன்னன்னைக்கு உள்ள போட்ட துணியை தான் துவைக்கிறதே இல்லையே. நம்ம அப்படியே பெட்டா பெட்டிகளை இப்படி வச்சு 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 அது என்ன செய்யுது? கொஞ்ச நாள்ல என்னது ஸ்மெல் ஆக ஆரம்பிச்சிருது. அதே போலத்தான் நாம் அந்தந்த இன்றைக்குள்ள பாவங்களை கழுவுகின்ற பொழுது நம்முடைய உள்ளம் தூய்மையாகும். உள்ளம் தூய்மையாகின்ற பொழுது உடலும் நலமாகும் என் அன்பு பிள்ளைகளே. எனவே இதைத்தான் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே இன்னைக்கு பல வியாதிகள் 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 என்று சொல்லி மன நிம்மதியை இழந்து கொண்டு இருக்கின்றோம். அப்போ இந்த மன நிம்மதியை இழந்து கொண்டு இருக்கின்ற பொழுது நல்ல உடல் சுகம் எங்களுக்கு கிடைக்காதா என்று சொல்லி நாம் ஏங்குகின்றோம். உடல் சுகம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய சிறு சிறு பாவங்களிலிருந்து விலகி என்ன செய்யணும், கடவுளிடம் திரும்பி வர வேண்டும். இறைவா, என் பாவங்களை மன்னியும். ஒருத்தர் மேலே கோவப்பட்டுட்டோம், பிரச்சனை இல்லை, கோவப்பட்டுட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே இந்த மனுஷன் மேலே கோவப்பட்டேன், கடவுளே என்னை மன்னிப்பு, கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. நீங்க நல்லா இருப்பீங்க. யார் நல்லா இருப்பீங்க? நீங்க நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு உடல் சுகம் கிடைக்கும். ஏன்னா அடுத்தவங்கள மேல உள்ள அந்த கோபம் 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 எரிச்சல் எரிச்சலோட சாப்பிட்டா வயிறு ஏத்துக்காது. அதான் வயிறு எரியுது. அதுக்கு பேரு தான் என்னது, மனசுல எரிச்சல் வந்தா வயிறு எரியுது. வயிறு எரிஞ்சா அதுக்கு பேரு என்ன நோய் சொல்றோம், அல்சர் அப்படின்னு சொல்றோம். எனவே என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்? நம்ம ஆண்டவர்கிட்ட அடிக்கடி மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும். ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லி. அருமையான என் அன்பு பிள்ளைகளே, எனவே உடல் நலம் தீர்வதற்கு நம்ம முதல் இந்த மாசம் ஃபுல்லா நம்ம பார்க்கிற ஒரே செய்தி என்னது? நம்முடைய உள்ளம் நலமாக இருந்தால் உடல் நலமாக இருக்கும். அப்போ உள்ளம் நலமாக இருக்குன்னாக்க கண்டிப்பா நமக்கு யார் வேணும்? கடவுள் வேண்டும். எனவே பாவம் தவிர்க்க வேண்டும், அச்சம் தவிர்க்க வேண்டும், கடவுளை நம்ப வேண்டும். அன்பு பிள்ளைகளே, இன்னைக்கு மீண்டும் ஒரு காரியத்தை என் பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்முடைய ஆலயத்தை குறித்து. உண்மையிலே நம்முடைய ஆலயத்தை நாம் எல்லோரும் அன்போடு நாம் என்ன செய்கிறோம், கட்டி கொண்டிருக்கின்றோம், அன்போடு கட்டி கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு மிகச்சிறந்த ஒரு காரியம் என்னவென்றால் நம்முடைய இளையோர்களுடைய ஒரு காரியம்தான். ஏனென்றால் ஒவ்வொரு மாதமும் கட்டி முடிப்பதற்காக ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நம்ம எளியவர்கள். எனவே நாம் அதிக ஒரு செலவில், நாம் பொருட்செலவில் நாம் இதை கட்டுகிறோம் என்றால் நமக்கு அது கஷ்டம்தான், மிகப்பெரிய கடினம்தான். ஆனாலும் கூட என் அன்பு பிள்ளைகளே, நம்முடைய இளையோர்கள் இந்த கடைசி கட்டத்திலே இரண்டு நிலைகளில், ஒன்று அவர்கள் அந்த குலுக்கல் சீட்டு வழியாக அவர்கள் எடுக்கின்ற முயற்சி மிகச்சிறந்தது, மிகச்சிறந்தது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் பார்கள், அவர்கள் தங்களுடைய உழைப்பிலிருந்து ஒவ்வொரு மாதமும் 400 ரூபாய், அதாவது ஏதோ ஒரு மூடை சிமெண்ட், ஏன்னா ஒவ்வொரு மாதமும் ஒரு மூடை சிமெண்ட் எங்களுடைய பிரகாசி அம்மாளுடைய ஆலயத்திற்கு என்று சொல்லி ஒருவர் ஒருவராக ஒருவர் ஒருவராக சேர்ந்து 10 பேர் 20 பேர் ஆனது, 20 பேர் 40 பேர் ஆனது, 40 பேர் இப்பொழுது ஏறக்குறைய 50 கடந்து 60 பேருக்கு மேலாக நம்முடைய இளையோர்கள் மிகச் சிறப்பாக ஒவ்வொரு மாதமும் நம்முடைய தாயின் மீதும் நம்முடைய தாயினுடைய ஆலயத்தின் மீதும் உள்ள அன்பை அவர்கள் வெளிக்காட்டுகிறார்கள். உண்மையிலே மிக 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 அற்புதமான காரியம், உண்மையிலே நேர்மறையான காரியம்.
உண்மையிலேயே ஏறக்குறைய இந்த 60 பேருக்கு மேலே 400 ரூபாய் அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் கொஞ்சமாக கூடி கூடி ஏறக்குறைய 25,000த்துக்கு மேலே போயிட்டு. அப்போ மாதம் மாதம் நம்முடைய இளையோர்கள்லாம் திருமணமானவர்களும் கூட அவர்கள் சேர்ந்திருக்கிறாங்க. எல்லாரும் இணைந்து செய்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் பாருங்க. அப்போ ஒவ்வொரு மாதமும் அவங்க எவ்வளவு செய்கிறாங்கன்னா ஏறக்குறைய 1.25 லட்சத்துக்கும் கடந்தாச்சு. லட்சம், சரிதானே? 400 ரூபா அப்படின்னு நினச்சோம், 1.25 லட்சம் 25,000த்துக்கு மேலே கிடக்குது அப்படின்னா அவர்களுடைய அன்பு, அவர்களுடைய நேர்மறையான செயல். உண்மையிலேயே என் அன்பு பிள்ளைகளை, எப்படியாக நாம் நேர்மறையாக நாம் செயலாற்றுகின்ற பொழுது உண்மையிலேயே நம்முடைய வாழ்வும் வளரும். உங்கள் வாழ்க்கையிலே இப்படி நேர்மறையாக நீங்கள் எடுத்து செயலாற்றுங்கள், நம்முடைய வாழ்க்கையும் என்ன செய்யும்? நிச்சயமாக வளரும். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். எழுந்து நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.